ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 2 மனுபுத்திரர்களின் வம்சங்கள் என்னும் தலைப்பில் பதம் 1. ஸ்ரீ சுக உவாச்ச ஏவம் கதே அத சுத்யும்னே மனுர்வைவஸ்வதக சுதே புத்திரகாமஸ்தபஸ்தேபே யமுனாயாம் சதம் சமாக. Word by word meaning. Sri Suka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். ஏவம் இவ்வாறு, கதே வானப்பிரஸ்த வாழ்வை ஏற்றார். அத அதன் பிறகு, சுத்யும்னே சுத்யும்னன், மனு வைவஸ்வத ஸ்ரார்த்த தேவர் என்னும் வைவஸ்வத மனு, சுதே அவரது மகன், புத்திரகாம மகன்களை பெற விரும்பி, தபேக தபக தேபே கடுந்தவம் செய்தார். யமுனாயாம் யமுனை நதிக்கரையில், சதம் சமா 100 ஆண்டுகள். டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி கூறினார், அதன் பிறகு அவரது மகனான சுத்யும்னன் வானப்பிரஸ்த வாழ்வை ஏற்பதற்கு வனத்திற்கு சென்றதும் இன்னும் அதிக மகன்களை பெற விரும்பிய வைவஸ்வத மனு, அதாவது ஸ்ரார்த்த தேவர், யமுனை கரையில் 100 ஆண்டுகள் கடும் தவத்தில் ஈடுபட்டார். பதம் 2. ததோ அயஜன் மனுர்தேவம் அபத்யார்த்தம் ஹரிம் பிரபும் இக்ஷ்வாகு பூர்வஜான் புத்ரான் லேபே ஸ்வ சத்ருசான் தச. Word by word meaning. தத அதன் பிறகு, அயஜத் வழிபட்டார், மனு வைவஸ்வத மனு, தேவம் பரமபுருஷரை, அபத்திய அர்த்தம் மகன்களை பெரும் விருப்பத்துடன், ஹரிம் பரமபுருஷரான ஹரியை, பிரபும் பகவான், இக்ஷ்வாகு பூர்வஜான் அவர்களில் இக்ஷ்வாகு மூத்தவரானார், புத்ரான் மகன்களை, லேபே பெற்றார், ஸ்வ சத்ருசான் அவருக்கொப்பான, தச 10. டிரான்ஸ்லேஷன். பிறகு மகன்களை பெறும் இந்த விருப்பத்துடன் சிராத்த தேவர் எனப்படும் மனு தேவர்களின் இறைவனான பரமபுருஷ பகவானை வழிபட்டார். இவ்வாறு அவருக்கு ஒப்பான 10 மகன்களை அவர் பெற்றார். அவர்களுள் இக்ஷ்வாகு மூத்தவரானார். பதம் 3. பிருஷத்ரஸ்து மனோபுத்ரோ கோபாலோ குருணா கிருத பாலயாமாச காயத்தோ ராத்ரியாம் வீராசனவிரத.
Word by word meaning. Prishatra து அவர்களில் பிருஷத்ரன், மனோ மனுவின், புத்திர புத்திரன், கோபால பசுக்களை மேய்த்தார். குருணா குருணா ஆன்மீக குருவின் கட்டளைப்படி, கிருத ஈடுபட்டு, பாலயாம் அச அவர் பாதுகாத்தார், கோ பசுக்களை, எத்த அவ்வாறு ஈடுபட்டிருந்தார், ராத்திரியாம் இரவில், வீராசன விரத வாளேந்தி நிற்கும் வீராசன விரதத்தை மேற்கொண்டு. டிரான்ஸ்லேஷன். இம்மகன்களில் பிருஷத்ரன் என்பவர் தன் ஆன்மீக குருவின் கட்டளைப்படி பசுக்களை பாதுகாத்தார். பசுக்களுக்கு பாதுகாப்பளிக்க இரவு முழுவதும் அவர் வாளேந்தி நிற்பார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். வீராசன விரதத்தை ஏற்பவர் பசுக்களை பாதுகாப்பதற்காக இரவு முழுவதும் வாளேந்தி நிற்க வேண்டும். பிருஷத்ரன் இதில் ஈடுபட்டிருந்ததால் அவருக்கு சந்ததி இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் பிருஷத்ரன் மேற்கொண்ட இந்த விரதத்திலிருந்து பசு பராமரிப்பென்பது எவ்வளவு முக்கியம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். பசுக்களை கொடிய மிருகங்களிடமிருந்து காப்பாற்றும் நோக்கத்துடன் சத்திரியரின் ஒரு மகன் இந்த விரதத்தை மேற்கொள்வது வழக்கம். அப்படியானால் பசுக்களை கசாப்பு கூடங்களுக்கு அனுப்புவதை பற்றி என்னவென்று சொல்வது? மனித சமூகத்திலேயே இதுதான் மிகவும் பாவகரமான செயலாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 2 மனு புத்திரர்களின் வம்சங்கள் என்னும் தலைப்பில் பதங்கள் 1, 2, 3 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே போல்.